அண்ணே கடைசி
கனெக்ஷன் வருது, கேமரா கனெக்ஷன் வருது.
அண்ணே
ஏதாவது கலந்துருக்கான்னு பாரு, பிளாக் இது ஏதாவது கலந்துருக்கான்னு பாரு. அந்த ஒயிட் கலர் அது நல்லா சுத்தி வருது.
அண்ணே ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வரை பத்து வரைக்கு வருகிறது இரவோடு கண்ணுக்கு இரவர பறந்து பத்தாறு பத்தாறு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சிறப்பாக விளையாடி கேப்டன் ஜாக்சன் அவர்கள் வெற்றி பெற்றது. பேசுங்க. கேப்டன் ஜாக்சன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறது. வெற்றி பெற்ற அறிவிப்பாங்க. நாடு போற்று நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட
மூத்தோர் முன்னேற்ற வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு
இளையோர் கை கோர்க்க அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தைகள்
வாடி வாசல் திறக்க வரை வீடு வாசல் திறக்க மாட்ட அனைத்து சொந்தங்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
மற்றும் பட்ட பகலிலே
வெட்ட வெயிலிலே வேர்வையாக நனைந்து அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற
புகைப்பட கலைஞர்களுக்கு
ஒளி பதிவாளர்களுக்கு
மற்றும் அண்ணே இந்த முன்னாடி இருக்கிற உட்காருங்க. அண்ணே அண்ணே இந்த முன்னாடி இருக்கிற உட்கார முடிச்சு அப்படி பண்ணுங்க. அண்ணே முன்னாடி இருக்கிற கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க. அண்ணே கேக்குதா?
அப்ப அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி
அண்ணே இந்த பேசுறாரு இருக்கிறாரு கொஞ்சம் உட்காருங்க அண்ணே. ஹலோ, எங்கள் அண்ணன்
அண்ணன் மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், கபாடியின் கதாநாயகன்,
மன்னன் காளையின் காவலன், எண்ணற்ற ஊரலை எக்கச்சக்கமான ஜல்லிக்கட்டில் அடக்கி தீரி
தனது நிறைந்த அவமானம் ஜல்லிக்கட்டில் எண்ணற்ற காளைகளை அடக்கி
பலவாறு புகழ் என்ற பெருமகிழ்ச்சியோடு வெளிப்படுத்துகின்றது.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும்
வீதியில கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
பலத்த வடகளில் பயின்று
காலங்கள் வட்டாலும்
களத்தில் எந்த நிலை வந்தாலும் மர்மமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் காளையர்களா,
காளையா சத்தமிட்டு வருகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாய் இல்லை முத்தமாய் யாரும் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரவாசை வீரர்கள் வீரர்கள் தற்சமயத்திலே நடந்தாடுகிற சுற்று.
இரண்டு நாட்களாக நடைபெற்ற இந்த மாபெரும் மஞ்சள் இனிதே முடிவுற்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழு நாளாக சீரும் சிறப்புமாக நடைபெற்ற இந்த மாபெரும் மஞ்சள் விழா இனிதே நிறைவுற்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தயவு செய்து விளையாட்டு மைதானத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் கலைந்து செல்லக்கூடியவர் கவனமான முறையில் கலைந்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோடு இந்த விளையாட்டு விழா சீரும் சிறப்புமாக முடிவற்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக மருத்துவம் செய்து இரண்டு நாட்களாக மருத்துவ பணி செய்த மருத்துவ குழு நண்பர்களுக்கு எங்களது மத்திய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சிறப்பாக காவல் பணியாற்றிய காவல்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு, மருத்துவத்துறை வீரர்களுக்கு இரண்டு நாள் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு மஞ்சள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கிறோம். தேவர் ஆப்பிள் சூரிய அவர்கள் எங்களது மதிய சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுகிறது. அதே போல நமது மணியோட மைந்த தம்பி காளிதாஸ் அவர்களுக்கும் எங்களது மதிய சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
வேலையே முடிஞ்சு போச்சு போ. தேவையில்லைங்க, இங்க மேடா இருக்குதுடா.
இரண்டு நாட்களாக சீரும் சிறப்புமாக நடைபெற்ற தளவாய் பட்டணத்துடைய வடமஞ்சள் வடமஞ்சள் சிறப்பாக இணைந்த நிறைவேற்றம் என்பதை வடமஞ்சள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அன்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் ஒத்துழைப்பும் நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மஞ்சள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏழு நாட்களாக சிறப்பாக ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த ஒளி ஒளி அமைப்பாளர்களுக்கும் சிறந்த ஆபரேட்டர்களுக்கும் எங்களது மஞ்சள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, சிறப்பாக காவல் பணியாற்றிய காவல்துறைக்கும் மருத்துவ பணியாற்றிய மருத்துவத்துறை நண்பர்களுக்கும் கடந்த ஒரு மாத காலமாக சிறப்பாக இந்த விழாவை ஏற்பாடு செய்த விழாக்களுடைய நண்பர்களுக்கும் ஆக்கமும் ஊக்கமும் ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது தலைவாய்ப்பட்டினம் வடமஞ்சள் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என்னது அவ்வளவுதான்டா, முடிஞ்சுடா போடா. பேக் எல்லாமே ஃபுல்லாக தான் போட்டு அங்கெல்லாம் போனா உனக்கு எடுக்க முடியாது. பேப்பர்லையா ஆயிரம் ரூபா கொடுத்தா போடுவேன், ஆயிரம் ரூபா கொடுத்தா போடுவேன். இல்ல இது இன்னைக்கு சாயந்தரம் இல்ல, இன்னைக்கு சாயந்தரம் பேப்பர்லேயே வரும். ஆயிரம் ரூபா கமிட்டியில கொடுக்க சொல்லி இன்னைக்கு சாயந்தரம் பேப்பர்லேயே போடுறேன். கம்மல் அங்க இருக்கு. அவன் செத்த நேரத்துல வந்துருவீங்க.
தளவாய்பட்டினம் ஜல்லிக்கட்டு உறுப்பினர் அனைவரும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். தளவாய்பட்டினம் ஜல்லிக்கட்டு உறுப்பினர்கள் மட்டும் விழா மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். அறுபது உறுப்பினர்களும் தவறாமல் மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கேமராமேன் காவல்துறை கேமராமேன்
நமது ஜல்லிக்கட்டு உறுப்பினர் அறுபது நபரும் விழா மைதானத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சும்மா தான்டா சொன்னா, ஒண்ணும் இல்லடா, நீ அங்கே பாடுறா. பிரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அதை மட்டும் போட்டோ எடுத்துக்கோ. ஐயோ
ஜல்லிக்கட்டு உறுப்பினர் அறுபது நபர்களும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
இந்த மாபெரும் மஞ்சுவிரட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராகவும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த மாபெரும் மஞ்சு விரட்டு விழாவை வண்ண தொலைக்காட்சிகளிலே பதிவிட்டுக் கொண்டிருக்கும் நமது ஊடக நண்பர்கள் மாலை முரசு கர்ணன் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதேபோல் அவருடன் வருகை புரிந்திருக்கும் நியூஸ் ஜே அவருடைய தொகுப்பாளர் கிருபாகரன் அவர்களுக்கு கார்த்தி அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார். அங்க பாருங்க. அதே போல இங்கே இந்த மாபெரும் மஞ்சு விரட்டு விழாவை ஒருங்கிணைப்பு பார்த்திருக்கும் கேப்டன் டிவியினுடைய முனியப்பன் அண்ணன் முனியப்பன் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியை சேர்ந்த ரத்னசாமி அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார். அதே போல அதனுடைய நியூஸ் தமிழ் காஜா அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏ ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஸ்டேஜை பாடுறா. ஸ்டேஜில் அங்க சால்வை போடுறாங்க பாரு.
அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஸ்டேஜில் சால்வை போடுறாங்க பாடுறா பத்திரிகையாளருக்கு.
பெண்களும் குழந்தைகளும் மிக பாதுகாப்பாக கலைந்து செல்லும்படி அன்போடு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆங்காங்கே கேலரியில் அமர்ந்திருக்கும் பெண்களும் குழந்தைகளும் மிகவும் பாதுகாப்பாக வீட்டிற்கு கலைந்து செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அங்க ஸ்டேஜ்ல சால்வை போடுறாங்க, அதை போட்டு பத்திரிகையாளங்களுக்கு போட்டாங்க. பத்திரிகையாளங்களுக்கு
ஜல்லிக்கட்டு உறுப்பினர்கள் அனைத்து உறுப்பினர்களும்
இந்த வடவாரம் இருக்கிற கேலரியில் இருக்கிற பெண்கள் விழா கமிட்டி கவனமாக கலைந்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். வடவாரம் பகுதியிலுடைய கேலரியில் இருக்கிற பெண்கள் தயவுசெய்து குழந்தைகளை கூட்டிட்டு வந்தா கவனமா கூட்டிட்டு போகணும். அடுத்ததாக இறுதியாக விளையாடிய மாட்டிற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு நமது கிருஷ்ணகுமார் மற்றும் ஜெயச்சந்திரன் போன்ஸ் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்குவார். மாட்டு உரிமையாளர் பரிசு பெற்றீங்க. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
அல ஏதாவது சேர்த்து கிடைக்குமா? அப்படியா?
மாட்டு உரிமையாளர் வந்து
நாலு ஐநூறு இருக்குது. இது எப்படி எவ்வளோ கட்டணும்? ஆ சரி ஓகே. டேய், இந்த தேவையில்லாத பேசுற வேலை வச்சுக்காத. யாரா நீ? உனக்கு உனக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, சரியா?
மாட்டுக்கு அப்படியே
வேலை மாதிரி என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிரு. அட்லீஸ்ட் அவனை சேவனி பெருத்து போற பாத்துக்கோ.
எங்களது மஞ்சள் குழுவுடைய இரண்டு விளையாட்டு விழாவுக்கு பாதுகாப்பு நல்கிய அலங்கியம் காவல்துறையுடைய துணை ஆய்வாளர் அவர்களுக்கு எங்களது மஞ்சள் குழு சார்பாக மனமார்ந்த நன்றியையும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு பொன்னாடை போட்டி சிறப்பு செய்யப்படுகிறது.
பசங்களை மிரட்டிட்டு தெரியுதா? ஏய் நீ கேமரா மூடிட்டு வாடா, மூடிட்டு வாடா. ஒண்ணு புடுங்க வேணா போ. வேணா புடுங்க. இப்ப ஆறாறு சட்டை புண்ண பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒருத்தர் ஊரோ ஊரோ வர மாட்டீங்க, நான் வச்சுக்கோங்க. நேரத்துல இருந்து வேண்டிய பையனுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்க. பரஸ்தாலிய நான் எப்ப பேசுறானு. ஏ இது நான் கடன் வாங்கி கட்ட வேண்டிய
ஜல்லிக்கட்டு உறுப்பினர் அனைவரும்
வட்டிக்கு வாங்கி கொண்டு போய் இதுக்கெல்லாம் கடன் கட்டணும்.
சிறப்பாக நடைபெற்ற மஞ்சள் விழாவின் சிறப்பு அழைப்புகளை வரவேற்றுக் மரியாதைக்குரிய சகோதரர் திரு புரேஷ் அவர்களுக்கு மஞ்சள் குழுவுடைய தலைவர் திரு சேகர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்.
கம்பெனியில வேலை செய்யற பசங்களுக்காக சரி பண்ணி அவங்க கம்பெனியில் இருக்கிறாங்க, அவங்க கேட்டாங்கன்னு சொல்லி சரி அவங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளவுதான். கமிட்டியில் இருக்கிற பசங்க ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்கணும் உங்களுக்கு போய். இங்க காசெல்லாம் கிடையாது.
மதுரையிலிருந்து வழியிலிருந்து சிறப்பாக நமது அண்ணாவுடைய விளையாண்ட அண்ணன் பையனுடைய சிறப்பாக அழகுமலையன் துணையான தச்சம்பத்து மதுரை நண்பர்களுக்கும்
அவர் கம்பெனியில வேலை செய்யறவர்.
பாண்டிச்சேரி நினைவாக ஊர் காவல்துறையிலும் ஐந்தாவது முத்தாமன் அன்பர் பி நரசிங்கபுரம் அணியினரும் இந்த மண்ணில் சிறப்பான விளையாட்டை வெளிப்படுத்திய மதுரை நண்பர்களுக்கு எங்களது மஞ்சள் குழு சார்பாக மனமார்ந்த நன்றியையும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து தொடர்ந்து உங்களுடைய பேர் ஆதரவை எங்களுக்கு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களது மஞ்சள் விழாவை இரண்டு நாட்களாக போட்டோகிராஃப் செய்த சுல்தான் போட்டோகிராஃபி நண்பருக்கு எங்களது மஞ்சள் குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
எனக்கு எந்த காலம்?
ஒளி ஒளி மஞ்சள் குழுவுடைய ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஈஸ்வரன் மற்றும் முத்துக்குமார் சோழீசன் ஆர்வம் சவுண்ட் சர்வீஸ் ரத்தினசாமி ஆகிய மூவருக்கும் முரளி காலிஸ் சவுண்ட் சர்வீஸ் முரளி அவர்களுக்கும் எங்களது மஞ்சள் குழு சார்பாக மனமார்ந்த நன்றியையும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் அன்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ அது அந்த பேனரோட தெரிஞ்சா தானே கிராஃப் தெரியுமா தெரியும். இப்படி வெறும் ஸ்டேட்டஸ்
சிறப்பாக நடைபெற்ற இந்த மஞ்சள் விழாவிற்கு ஆகமும் ஊக்கமும் ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மஞ்சள் குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாக்கள் நண்பர்கள் அத்தனை பேரும் எடப்பாடி வருமாறு அன்போடு அழைக்கிறது.
புரியல. இது
மைதானத்துக்குள்ள வாங்க. குரூப் போட்டோ எடுக்கிறதுக்கு விழாக்கள் நண்பர்கள் அத்தனை பேரும் மைதானத்துக்குள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்கூல் ஆனுவல் டே தான் போறேன், அப்பா வாங்கி கொடுத்தாரு அவரு. இது மாதிரி அவர்கிட்ட
விழா உறுப்பினர் அனைவரும் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
குரூப் போட்டோ எடுக்கிறீங்க. போயிட்டு நான் வரேன், நீங்க வெளியே சொல்ல வேண்டாம். அறுபது உறுப்பினர்கள் உடனடியாக விழா மையத்தில் கேட்கப்படுகிறது.
போலீஸ்காரரு தம்பி பைக்கு முழுங்கி பைக்கு. பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.